வணக்கங்க. இது உடல் ஆரோக்கியம் உங்கள் சேனல். இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கண் பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு. இந்த கண் பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு என்னென்ன கண் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்ட பார்வை, தூர பார்வை, பார்வை கூச்சம், மங்கலா அல்லது கலங்கலா தெரியறது, சில பேருக்கு ஹீட்டுனால சூட்டு கொப்பளம் வரும், அதே போல் சூட்டு கட்டி, கண் இமைகளில் வலி, பார்வை கலர் கலராக தெரியறது, மாலை கண் நோய், கேட்ராக்ட்னு சொல்கிற கண் புரை நோய், கண்ணில் ஒரு பகுதி மட்டும் தெரியுதுங்க, எனக்கு ஒரு பகுதி தெரியல, அதாவது ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பாதி தெரியுது பாதி தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை, கண்ணில் நீர் வழிதல், சடனான பார்வை இழப்பு, எனக்கு காலையிலேருந்து கண்ணு தெரிஞ்சிட்டு இருந்ததுங்க, இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பார்வை தெரியல அப்படிங்கிற ஒரு நோய், கண் சிவத்தல், இது மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கு உண்டான ஒரு எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சி எப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? முதல்ல நம்ம கண்ணை சுத்தி நிறைய வர்ம புள்ளிகளும் அக்குபஞ்சர் புள்ளிகளும் இருக்கு. அந்த புள்ளிகள்ல முக்கியமானது 4 புள்ளிகள் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வர்ம புள்ளி பார்த்துடலாம். இந்த மூக்குனுடைய ஆரம்பம், கண்ணுல இந்த பீழை ஒதுங்கும் இடம்னு சொல்லுவோம், அதுக்கு மேல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மந்திர கால வர்மம் அப்படின்ட்டு ஒரு புள்ளி இருக்கு. அதுக்கப்புறம் இந்த புருவம், புருவத்தினுடைய மத்தி, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா புருவருமம் அப்படின்னு ஒரு புள்ளி இருக்கு. அதே போல கண்ணுடைய மேல ஒரு எலும்பு இருக்கும், அதே போல கண்ணுனுடைய கீழே ஒரு எலும்பு இருக்கும். இது ரெண்டும் வெளிப்புறமா முடிகிற இடத்துல, இந்த இடத்துல தொட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு எலும்பும் வந்து முடியும் இடம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நட்சத்திர கால வர்மம் அப்படின்ட்டு ஒரு புள்ளி இருக்கு. அதே போல கண்ணுடைய கீழே ஒரு எலும்பு இருக்கும். இந்த எலும்புனுடைய நடுவுல பாத்தீங்கன்னா லைட்டா ஒரு சின்ன பள்ளம் இருக்கும். இந்த இடத்துல காம்போதிரி கால வர்மம் அப்படின்ட்டு ஒரு புள்ளி இருக்கு. இது நாலும் ரொம்ப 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 முக்கியமான புள்ளிங்க கண் பார்வைக்கு. அதே போல அக்குபஞ்சர்ல பாத்தீங்கன்னா இதே இந்த மந்திரகால வர்மம்னு சொன்னோம் இல்லையா, இந்த இடத்துல வந்து UB1 urinary bladder 1 அப்படின்னு ஒரு புள்ளி இருக்கு. அதே போல புருவத்தினுடைய மத்தியில இந்த இடத்துல புருவர்மம்னு ஒரு புள்ளி சொன்னோம் இல்லையா, இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா 3 அப்படின்ட்டு ஒரு புள்ளி இருக்கு. அதே போல கண்ணுனுடைய வெளிப்புற ஓர கடைசி இந்த எலும்பு முடியும் இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நட்சத்திர கால வர்மங்கிற புள்ளி இருக்கிற இடத்துலயே GB1 gall bladder 1 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் புள்ளி இருக்கு. அதே போல கண்ணுனுடைய கீழ் எலும்பு இதனுடைய நடுப்பகுதியில பாத்தீங்கன்னா காம்போதிரி கால வர்மம்னு ஒரு புள்ளி சொன்னோம். இந்த இடத்துல ST1 stomach 1 அப்படிங்கிற ஒரு புள்ளி இருக்கு. அதே போல இப்ப நம்ம வந்து இந்த 4 வர்ம புள்ளியும் 4 அக்குபஞ்சர் புள்ளியும் தூண்டி விட போறோம். அது எப்படி அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். முதல்ல தூண்டுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா எதுவும் தேவையில்லைங்க, நம்ம கையினுடைய ஆள்காட்டி விரலே போதுமானது. இந்த ஆள்காட்டி விரலை வச்சு இந்த 4 புள்ளியும் எப்படி நமக்கு நாமே தூண்டிக்கலாம் அப்படிங்கிறத இப்ப நான் சொல்லித்தர போறேன். உதாரணத்துக்கு இந்த ST1 அப்படிங்கிற ஒரு புள்ளி, இந்த இடத்துல நம்ம ஆள்காட்டி விரலினுடைய இந்த முனை படுற மாதிரி அந்த புள்ளியில வச்சுக்கிறோம். வச்சுட்டு 21 முறை கிளாக் வைஸ் லைட்டாக விரலை எடுக்காம அந்த புள்ளியிலேயே சுத்துறோம். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அப்படியே அந்த இடத்துல லைட் ப்ரெஷரில் அப்படியே வச்சிருக்கிறோம், விரலை எடுக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் 21 முறை ஆன்டி கிளாக் வைஸில் அதே புள்ளியில மெதுவாக சுத்துறோம். சுத்தினதுக்கப்புறம் விரலை எடுத்துடுறோம். அவ்வளோதாங்க, அந்த புள்ளியை தூண்டியாச்சு. அது மாதிரி ஒவ்வொரு புள்ளியும் தூண்டிவிட்டோம்னா முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணுனுடைய உள்புறம் இருந்து இந்த இமையில வெளிப்புறம் நோக்கி லைட்டா நீவி விடணும். இது ஒரு 10 முறை. அதே போல கீழே இந்த எலும்புல உள்புறம் இருந்து வெளிப்புறம் நோக்கி நீவி விடணும். இது ஒரு 10 முறை. ஓகேவா? இது முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்ணை நல்லா சுருக்கி நல்லா விரிக்கணும். நல்லா எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கி நல்லா விரிக்கணும். இது ஒரு 10 முறை. இது மாதிரி பண்றப்ப என்ன நடக்குதுன்னா கண்ணுடைய நரம்புகளினுடைய செயல் திறன் வந்து அதிகரிக்குது. இது தவிர இன்னும் ஒரு சில பயிற்சிகள் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். நம்ம ஒரு குறி, கூட்டல் குறி பிளஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிளஸ்ல வந்து கிடைமட்டமா இந்த ஓர கடைசி அப்படியே மெதுவா, இந்த ஓர கடைசி, இந்த ஓர கடைசி, மறுபடியும் இந்த ஓர கடைசி, அது மாதிரி ஒரு 7-8 முறை. அதே குறியில மேல டாப் அண்ட் பாட்டம், மேல கீழே, மேல கீழே, அது மாதிரி ஒரு 7-8 முறை. அதே போல ஒரு பெருக்கல் குறி மாதிரி நினைச்சுக்கோங்க. இதனுடைய கிடைமட்டமா இந்த ஓரம் அப்படியே கீழே, இந்த ஓரம், இந்த ஓரம், இந்த ஓரம், அது மாதிரி ஒரு 7-8 முறை. அதே போல இந்த பக்கம் இந்த ஓரம், இந்த ஓரம், அது மாதிரி ஒரு 7-8 முறை. அதுக்கப்புறம் ரவுண்டா ஒரு வட்டம் இருக்கிற மாதிரி, பெரிய வட்டமா இருக்க மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுல தலையை அசைக்காம இப்படி பார்வை மட்டும் அப்படியே சுத்தணும். அதே போல ஆப்போசிட் சைடு, அது ஒரு 7-8 முறை. அதுக்கப்புறம் நம்ம மூக்குனுடைய நுனியை பார்க்கணும் ஒரு அரை நிமிஷம். அதுக்கப்புறம் புருவங்களுக்கு மத்தி, அது ஒரு அரை நிமிஷம். இந்த மூக்கு நுனியும் புருவ மத்தியவும் பார்க்கறப்ப கண்ணு வலிச்சதுன்னா விட்டுருங்க, ட்ரை பண்ணுங்க, அடுத்த முறை பார்க்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமா கண் பார்வை திறன், அந்த நரம்புகளினுடைய இயக்கம் சீராக சீராக நமக்கு வலி இல்லாமலே பார்க்கற அளவுக்கு கண் திறன் வந்து அதிகரிச்சிடும். இது முடிச்சதுக்கு அப்புறம் கையை, இரு கைகளையும் நல்லா தேய்ச்சி சூடாயிடும். சூடானதுக்கு அப்புறம் கண்ணுல வச்சிடறோம். கண்ணுல வச்சுட்டு கண்ணை வந்து கையை எடுக்காமலே கண்ணை திறந்து பார்க்குறோம்.
இது ஒரு அரை நிமிஷம். இது முடிஞ்சதுங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தது சில பேர் பார்த்தீங்கன்னா கண்ணுல வந்து ஸ்பெக்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, கண்ணாடி. இந்த கண்ணாடி வந்து எதுக்கு அப்படின்னா கண் பார்வை திறனை வந்து அதிகரிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு 3 மாசமோ அல்லது 6 மாசமோ கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லேசாக தலைவலி வரும். தலைவலி வந்ததுக்கப்புறம் அதே டாக்டர்கிட்டயே போவாங்க. போனதுக்கப்புறம் டாக்டர் செக் பண்ணிட்டு சொல்லுவார், உங்களுக்கு வந்து இந்த ஸ்பெக்ஸினுடைய பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்பெக்ஸினுடைய பவரை இன்க்ரீஸ் பண்ணோம்னா நம்மளுடைய கண் பார்வை திறன் குறைஞ்சிட்டு வருதுன்னு அர்த்தம். இதை இன்க்ரீஸ் பண்ணா இது குறையணும். ஆக்சுவலா ஸ்பெக்ஸ் போடுறது வந்து நம்ம பார்வை திறனை அதிகரிக்கிறதுன்னா ஸ்பெக்ஸினுடைய பவரை வந்து குறைச்சிட்டு வரணும். இதுதான் லாஜிக். ஆனா என்னைக்கு ஸ்பெக்ஸினுடைய பவரை வந்து அதிகப்படுத்துறோமோ அன்னைக்கே புரிஞ்சுக்கோங்க நம்ம கண்ணுடைய பார்வை திறன் வந்து குறைஞ்சிட்டு வருது அப்படின்ட்டு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல கண்ணாடியை தேவையான போது மட்டும் யூஸ் பண்ணணும். தேவைன்னா எப்படிங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம படிக்கிறப்ப எழுத்து தெரியல, அல்லது ஒரு போர்டு பார்க்குறோம், போர்டுல இருக்கிற எழுத்து தெரியல, பஸ்ல இருக்கிற நம்பர் தெரியல, அது மாதிரி டைம்ல மட்டும் கண்ணாடியை எடுத்து போட்டு அதை பார்த்துட்டு அதனுடைய வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் பாக்கெட்ல எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? மற்ற டைம்ல வந்து நார்மல் கண்ணுல மட்டும்தான் பார்க்கணும். அப்பதாங்க ஒவ்வொரு பொருளையும் நம்ம கண்ணு வந்து நல்லா ஜூம் பண்ணி அந்த லென்ஸ் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதை வந்து விரிச்சு குவிச்சு நம்ம உடம்புக்கு கண்ணு வந்து பழக்கப்படுத்தும். ஓகேங்களா? இது வந்து 3Dன்னு சொல்லுவோம், 3 டைரக்ஷன் வியூ அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்த 2.0 அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா 3D டைரக்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி திரையிலிருந்து முன்னாடி ஒரு வியூ வர மாதிரி குழந்தைங்களாம் பார்த்துருப்பாங்க, அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த வியூவில் வந்து நம்ம கண் பார்வை வந்து நார்மலாகவே செயல்படணுங்க. இது வந்து நார்மலாக பார்க்குறப்ப மட்டும்தாங்க செயல்படுது. கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறப்ப அந்த மூணாவது வியூ 3D அப்படிங்கிற அந்த மூணாவது வியூ வந்து செயல்படல. 2 வியூ தான், XY மட்டும்தான் செயல்படும். அந்த ஜெட்டுங்கிற வியூ வந்து செயல்படாது. அதனால தேவையான போது மட்டும் கண்ணாடி போட்டுக்கோங்க, தேவையில்லாத போது கழட்டி வச்சிருங்க. இது மாதிரி போட்டுட்டு இந்த பயிற்சியும் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு 3 மாசமோ 6 மாசத்துக்கு அப்புறம் அதே தலைவலி வரும். தலைவலி வந்ததுக்கு அப்புறம் நீங்க எந்த டாக்டர்கிட்ட செக் பண்றீங்களோ அங்கவே போங்க. அவங்க செக் பண்ணிட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த ஸ்பெக்ஸினுடைய பவர் வந்து அதிகமா இருக்குது, பவரை குறைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பவரை குறைக்கணும்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கண்ணுனுடைய பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால ஸ்பெக்ஸினுடைய பவர் அதிகமாக போட்டுட்டு இருக்கிறோம். அப்போ வந்து நமக்கு வந்து தலைவலி வருது, ரெண்டும் மேட்ச் ஆகலை.
அப்படின்ட்டு அவங்களே பவரை குறைச்சி கொடுப்பாங்க. பவரை குறைச்சி கொடுத்தா அதை வாங்கிட்டு வந்து மறுபடியும் யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணிட்டு இந்த பயிற்சியெல்லாம் பண்ணுங்க. பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் தலைவலி வரும். ஒரு 6 மாசமோ 3 மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் போங்க. மறுபடியும் அடுத்த ஸ்டெப்பு குறைச்சிருவாங்க. ஒரு ஸ்டேஜில் கண்ணாடியை தூக்கி போட்டுருவாங்க. இது தவிர நம்ம என்னென்ன உணவுகள் கண்ணுக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை, புதினா, கருவேப்பிலை, கேரட் இதெல்லாம் எடுத்துக்கலாங்க. இது தவிர கண் கழுவும் பயிற்சின்ட்டு ஒன்று இருக்கு. நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண் கழுவும் பயிற்சி அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா வரும். அது ஒரு வீடியோ கிளிப்ஸாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே போல் வாரம் ஒரு முறை எண்ணெய் குளியல் பண்ணலாம். நம்ம சேனல்லே எண்ணெய் குளியல் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ஆரோக்கியம் தரும் எண்ணெய் குளியல் அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த வீடியோ கிளிப்ஸ் வரும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். ஓகேங்களா? இது தவிர கண் அழுத்தம் அல்லது கண் உஷ்ணம், கண்ணுல விழித்திரையில பாதிப்பு, கண்ணுல புண்ணு, வெடிப்பு இதெல்லாம் எதனால வருது அப்படின்னா ஓய்வு இல்லாம வேலை பார்த்துக்கிட்டே இருந்து கண் நரம்புகளுக்கு அதிகமா வேலை கொடுக்கறதுனால அந்த கண் நரம்பு வந்து பாதிக்குது. ஓகேங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா 20:20:20 அப்படின்ட்டு ஒரு லாஜிக் வச்சிருக்கோம். இது எப்படின்னா நம்ம கம்ப்யூட்டரோ அல்லது மொபைலோ ஏதோ ஒன்று 20 நிமிஷம் வேலை செஞ்சா 20 செகண்ட் 20 நொடி வந்து ரிலாக்ஸ் கொடுக்கணும். அது எப்படின்னா 20 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுத்த 20 செகண்ட் வந்து இந்த பக்கம் கண்ணை திருப்பிக்கணும். நம்ம பார்த்துட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு கண்ணை திருப்பிட்டு ஏதாவது ஒரு லாங்கா இருக்கிற ஒரு பொருளை ஜூம் பண்ணி பார்க்கணும். அது வந்து பச்சை கலர்ல இருக்கிற ஒரு தாவரமா ஒரு மரமா இருந்தா நல்லது. அப்புறம் அடுத்த 20 செகண்ட் வந்து கண்ணை வந்து லேசா திறந்து திறந்து மூடலாம். ஓகேவா? இப்போ வந்து கண்ணு வந்து ஓய்வு பெறுது. அடுத்த 20 நிமிஷம் நீங்க ரெகுலர் ஒர்க்கை வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இது தவிர இது வந்து ஜென்ரலானதுங்க. இது தவிர நம்ம வந்து ஒரு சில காய் வந்து முக்கியமான ஒரு கண் பிரச்சனைக்கு அப்படின்னு கொடுத்துருப்போம். அந்த காய் வந்து என்னென்னங்கிறதும் சொல்றேன். அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா ரிசல்ட் கிடைக்கும். அது என்னென்ன அப்படின்னா, தூர பார்வை அல்லது கலங்கலான பார்வையா இருந்தா வெண்பூசணி இருக்கு இல்லையா, அந்த வெண்பூசணியை கட் பண்ணி அந்த தோல் விதை பழத்தோட அப்படியே லைட்டா தண்ணி ஊற்றி ஜூஸ் பண்ணி மிக்சியில் போட்டு ஜூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி அது அப்படியே தேவையான அளவு, நம்மளால எவ்வளோ தேவையோ ஒரு ஸ்பூன் போனாலும் போதும், அல்லது அரை டம்ளர் குடித்தாலும் போதும், ஒரு டம்ளர் குடித்தாலும் போதும், அளவுலாம் இல்லைங்க, தேவையான அளவு குடிக்கலாம். அதே போல் பார்வை கூச்சமாக இருந்தால் இதே மாதிரி நம்ம கத்திரிக்காயை வந்து கட் பண்ணி அந்த காம்பை எடுத்துட்டு கட் பண்ணி அதே போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி, எதுவுமே கலக்கக்கூடாதுங்க, ஜூஸ் பண்ணி அதை ஃபில்டர் பண்ணியோ அல்லது அப்படியே கூட குடிக்கலாம். அதே போல கண்ணுல சூடு அல்லது கொப்பளமா இமையில வலி இருந்தா கொத்தவரங்காயை வந்து லைட்டா கிள்ளி அந்த காம்பை வந்து கிள்ளி எடுத்துட்டு ஒரு 5-6 கொத்தவரங்காய் போட்டு அதே போல தண்ணி ஊற்றி ஜூஸ் பண்ணி அதை குடிக்கலாம். அதே போல கண் புரை கேட்ராக்ட் இருந்தா புடலங்காயை இதே மாதிரி உள்ள இருக்கிற விதை அந்த தோலோட அப்படியே ஜூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி அதை குடிக்கலாம். அல்லது மஞ்சள் பூசணி, இது வந்து எதுக்குன்னா பார்வை வந்து கலர் கலரா தெரியுதுங்க, அல்லது படிக்கிறப்ப டயர்டாயிருது கண்ணு, கம்ப்யூட்டரோ அல்லது மொபைல் ஒர்க்கோ பார்க்குறப்ப கண்ணு டயர்டாயிருது, அது மாதிரி டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் பூசணி அதே போல தோல் விதையோட போட்டு சும்மா லைட்டா எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி ஜூஸ் பண்ணி அதை வந்து ஃபில்டர் பண்ணி அதை எடுத்து குடிக்கலாம். அதே போல மாலைக்கண்ணா கோவைக்காய் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சுத்தப்படுத்திட்டு உள்ள இருக்கிற அந்த விதையோட சேர்த்து போட்டு ஜூஸ் பண்ணிட்டு அதை எடுத்து சாப்பிடலாம். கிட்ட பார்வையா இருந்தால், கலங்கலான கிட்ட பார்வையா இருந்தா முருங்கை விதை அந்த விதையை எடுத்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதை எடுத்து ஓப்பன் பண்ணீங்கன்னா உள்ள வந்து வெள்ளை கலர்ல அந்த விதை இருக்கும். அதுல 2 அல்லது 3 தான் சாப்பிடணும். 2 பெஸ்ட்டு, 3 கூட வேண்டாம். 2 மட்டும் நல்லா மென்று சாப்பிடணும். அதே போல கண்ணுல நீர் வழிஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா தேங்காயை பச்சையாவே சாப்பிடலாம். அப்புறம் கண்ணுல வந்து ஒரு பகுதி மட்டும் தெரியுது, ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்ணுல பார்த்தா ஒரு பொருள் இருந்தா பொருள்ல பாதி மட்டும் தெரியுது, பாதி தெரிய மாட்டேங்குது அப்படின்னா பீக்கங்காய் அதே மாதிரி கட் பண்ணி நாலா மூணா கட் பண்ணி உள்ள இருக்கிற விதை தோலோட சேர்த்து அப்படியே போட்டு ஜூஸ் பண்ணிட்டு அதை ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். இதுல அளவுலாம் கிடையாதுங்க. அதே போல சடனான பார்வை இழப்பு, காலையில தெரிஞ்சிட்டு இருந்தது இப்ப தெரியல அப்படின்னா எலும்புச்சம்பழத்தை அப்படியே கட் பண்ணி ஒரு அரை பழமோ அல்லது ஒரு பழமோ விதையோட அப்படியே ஜூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி அப்படியே குடிக்கணும், எதுவுமே கலக்கக்கூடாது. அதே போல எனக்கு மங்கலா அல்லது கலங்கலா தெரியுதுங்க எதை பார்த்தாலுமே, அது மாதிரி இருந்தா வெண்டைக்காயை வந்து அப்படியே கட் பண்ணி அப்படியே அந்த விதையோட அதை ஜூஸ்லாம் பண்ண முடியாது, அதை அப்படியே சாப்பிடலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு வந்து செவந்து இருக்கும். கண்ணு செவந்து இருந்ததுன்னா வாழைக்காயும் ஜூஸ் பண்ண வேணாங்க. அப்படியே ஒரு 4-5 ஸ்லைஸ் கட் பண்ணிட்டு மேலே இருக்கிற தோலை ஒரு நார் மாதிரி வரும், அதை மட்டும் எடுத்துட்டு அப்படியே அந்த பச்சை தோலோட சேர்த்து அப்படியே உமிழ்நீர் கலந்து சாப்பிடுங்க. இது தவிர நம்ம கண்ணு வந்து உள்புற உறுப்புகளுக்கும் நம்ம கண்ணுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. உள்புற உறுப்பு என்னென்னா கல்லீரல், பித்தப்பை, அதே போல கண்கள். ஓகேவா? இதுக்கு வந்து கோபங்கிற ஒரு உணர்ச்சி இருக்கு.
இதுக்கு எல்லாமே ஒரு லிங்க் இருக்கு. அதனால கல்லீரல் பித்தப்பையில ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே அது கண்ணுல வெளிப்படும். கோபம் அதிகமானாலுமே கண்ணுல வெளிப்படும். புளிப்பு சுவையில பாத்தீங்கன்னா புளிப்பு அதிகமா இருந்தா அல்லது குறைஞ்சாலுமே கண்ணுல தெரியும். அதே போல பஞ்சபூத சக்தியில வந்து ஆகாய சக்தி, இந்த சக்தி வந்து குறைபாடு உள்ள உடல்ல இருந்ததுன்னா அதுவும் கண்ணுல வெளிப்படும். ஸோ கல்லீரல், பித்தப்பை, கண்கள், ஆகாய சக்தி, புளிப்பு, கோபம், இது எல்லாத்துக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டுமே இந்த கண்ணை வந்து நம்ம வந்து குணப்படுத்த முடியும். இது எல்லாமே நீங்க வந்து முதல்ல பயிற்சியை வந்து செய்யுங்க, செஞ்சுட்டு பலன் பெறுங்க. இந்த வீடியோ வந்து உண்மையிலே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே போல் இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. பக்கத்திலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா தொடர்ந்து நம்ம கொடுக்குற வீடியோ வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதனுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறது, இதனுடைய பலன்கள் பயன்கள் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து சேர்ந்துருக்குது அப்படிங்கிறத கமெண்டாக போடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.